ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cuteekrish சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மோனிமா எழுந்துட்டியா? ஆ எழுந்துட்டேன் மம்மி. சரிம்மா, நான் போய் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன். ஆ சரி மம்மி, நான் போய் ப்ரஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். மோனிமா காஃபி சாப்பிட்டு ரெடி ஆயிருமா, நம்ம மாமா வீட்டுக்கு போகலாம். என்ன மம்மி இன்னைக்கு போய் மாமா வீட்டுக்கு போகணுன்ற? ஆமாம், மாமா ஊருக்கு போயிருந்தார்ல, வந்துட்டாராம், போய் மாமாவை பார்த்துட்டு வந்துடலாம். இப்படி அடிக்கடி போய் பார்த்தாதான் எங்கள் அண்ணனுக்கும் நம்ம அவங்க மேலே ரொம்ப பாசமாக இருக்கும்னு தெரியும். போகாமே இருந்துடக்கூடாதுமா, அப்புறம் எங்கள் அண்ணி அந்த வீட்டு பக்கம் சேர்க்கறதே டவுட்டு தான். அத்தை அப்படிலாம் இல்லை மம்மி. இங்கே பாரு மோனிமா, நீ சின்ன குழந்தை, உனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது. யார் யார் எப்படின்னு எனக்கு தான் தெரியும். சரி மம்மி, அப்போ போய் நீ டிஃபன் ரெடி பண்ணு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், எனக்கு காஃபி வேணாம். ஆ சரி மோனிமா, சீக்கிரமா வாண்ணே. ஆ okay mummy.
Hi mummy.
வாப்பா கார்த்திக்.
என்ன மம்மி ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா கார்த்திக், உங்கள் அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாரு.
டாடி ஃபோன் பண்ணாரா? என்ன மம்மி சொன்னாரு? எப்போ வராரா?
வரேன்னு சொல்லி சொன்னாருப்பா, ஆனால் எப்போன்னுலாம் சொல்லலை. அப்புறம் கார்த்திக், டாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தாரு.
ஆ என்ன மம்மி, என்ன சொல்லுங்க?
இல்லைப்பா, இனிமே கடைக்கு போய் உன்னை பார்த்துக்க சொன்னார்.
என்னது கடைக்கு போய் பார்த்துக்கணுமா? என்ன மம்மி என்ன சொல்றீங்க? ஏய் ஒத்துக்கடா, அப்பதான் எனக்கு ஃப்ரீயா வாட்ச் கிடைக்கும். உனக்கும் வாட்ச் வாங்குற செலவு மிச்சம்ல. வாய் மூடுறியா? நீ கேட்ட கோல்டு வாட்ச்லாம் எங்க கடையில் இல்லை. ரொம்ப நல்லது மம்மி, என்னால் ஷாப்லாம் போய் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லிடுங்க டாடி கிட்ட.
ஏன்பா ஏன்பா இப்படி சொல்கிற?
மம்மி எனக்கு அதை விட முக்கியமான வேலை இருக்கு.
என்ன வேலை? அதை விட முக்கியமான வேலை என்ன இருக்கு?
எங்க வந்துட்டீங்களா? வாங்க உட்காருங்க.
பா கார்த்திக், கேக்குறேன்ல, அதை விட முக்கியமான வேலை என்ன இருக்கு?
அது அங்கிள், அது வந்து பஸ்ஸு.
என்னது பஸ்ஸா?
டேய் மாட்டி விட்டுற போற, அமைதியா இருடா. டாடி அது ஒன்றும் இல்லை, பர்ஸ் எடுத்துட்டு ஷாப்புக்கு போகலான்னு சொல்றான்.
என்ன உளறிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
எங்க காஃபி கொண்டு வரட்டுமா?
காஃபி வேணாமா, ஏதாவது ஜூஸ் கொண்டு வா.
ஆ சரிங்க.
சரிப்பா ராகுல், நீ எப்போ வந்த?
அங்கிள் நான் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு அங்கிள்.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஷாப் பார்த்துக்குங்க.
ஆ சரிங்க அங்கிள்.
என்ன பதில் ஒருத்தர்கிட்ட மட்டும் வருது, முக்கியமான ஆள்கிட்ட ஒரு பதிலும் வரலையே.
ஆ டாடி நான் பார்த்துக்கிறேன் டாடி.
சரி அப்படி உட்காரு, கொஞ்சம் முக்கியமான விஷயம்லாம் பேசணும்.
பரவாயில்ல டாடி, நான் இப்படியே நிற்கிறேன், என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இது ஒன்றும் இல்லை கார்த்திக், எனக்கு ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்ததுனால ரொம்ப டயர்டா இருக்கு. ஒரு 2 டேஸ்க்கு ஷாப்பை பார்த்துக்கோப்பா, நான் 2 நாள் லீவ் போட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன்.
சரிங்க டாடி, 2 டேஸ்க்கு தானே, நான் பார்த்துக்கிறேன்.
ஓகேப்பா, நாளைக்கு எலெக்ஷன் வருது, ஸோ கடை லீவ் விட்டுரு. எல்லா ஸ்டாஃபும் கூப்பிட்டு மீட்டிங் வையு, மீட்டிங் வச்சு சொல்லு நாளைக்கு லீவுன்னு.
ஆ சரிங்க டாடி.
இந்த 2 டேஸ் பார்க்குறேன் உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு.
டாடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா பார்த்துப்பேன், என்னை நம்புங்க.
சரி சரி சரி, போய் கிளம்பு போ, டைம் ஆகுதுல்ல.
ஆ ஓகே டாடி, நான் கிளம்புறேன்.
ராகுல் நீயும் கூட போ.
ஆ okay uncle.
ராஜியக்கா, ராஜியக்கா வாங்கம்மா, உள்ள வாங்க.
ராஜியக்கா, ராஜியக்கா,
என்னம்மா என்ன விஷயம், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைக்கா, சின்ன ஹெல்ப்பு கேட்கலான்னு வந்தோம். என்னம்மா என்ன வேணும்? அது ஒன்றும் இல்லைக்கா, எங்கள் ரெண்டு பேர் வீட்டுக்காருக்கும் 3 நாள் லீவ் விட்டுக்கிறாங்க. அதான் எங்கன்னா வெளியில் போயிட்டு வரலாம், கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு நினச்சின்னு இருந்தோம்க்கா.
உங்கள் வண்டி கேட்கலாம்னு நினச்சின்னு வந்தோம்க்கா.
அச்சச்சோ, வண்டி கேட்கலான்னு நினச்சின்னு வந்தீங்களா? ஆமாங்க்கா, கார் குத்திங்கன்னா நாங்கள் போயிட்டு வந்துடுவோம்.
எப்பவுமே நாங்கள் உங்ககிட்ட தானேக்கா கார் வாங்கிட்டு போவோம், அதனால தான் கேட்கலான்னு வந்தோம். இன்னைக்கு சாயந்தரம் கிளம்பிட்டு நாளைக்கு நைட்டு வந்துடுவோம்க்கா.
அது வந்து பவானி அக்கா, எப்பயும் போல் நாங்களே டீசல்லாம் போட்டுக்கிறோம்க்கா, கார் மட்டும் கொடுங்கக்கா. அதுக்கு இல்லைம்மா, நான் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகிறேன், அதனால தான்மா யோசிக்கிறேன். ஓ அப்படியாக்கா, சரி சரிக்கா. எப்போக்கா கிளம்புறீங்க? என் பொண்ணு ரெடி ஆகிட்டு வந்தால் கிளம்பிடுவோம்மா.
ஓ அப்படியா, சரிக்கா. கார் கிடைச்சா 2 நாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு நினச்சோம். பரவாயில்ல இருக்கட்டும்க்கா, நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, நான் போய் என் பொண்ணு ரெடி ஆகிட்டாளான்னு பார்த்துட்டு வரேன். ஆ சரிக்கா, நீங்கள் போங்க. என்ன பவானி அக்கா இந்த பொம்பளை இப்படி சொல்லுது?
நம்ம என்னடி பண்ணுறது, அவங்க ஊருக்கு போகிறாங்களாம், அவங்க காரில் தான் போவாங்க, அவங்களோட காராச்சே, கொடுங்கன்னு கேட்டால் பிடுங்க முடியும். வா போகலாம்.
ச்சே, ஆசை ஆசையாக இருந்தேன், இப்படி ஆசையில் மண்ணாளி போட்டுச்சே இந்த அக்கா. காரை வச்சுக்கின்னு ஓவராக தான் பண்ணுறாங்க, நம்மளும் வாங்குவோம் காரு. குட் மார்னிங் சார், வாங்க sir.
Hi, what's your name?
Ruby.
Oh Ruby, பார்க்க நல்ல பார்பி டால் பேபி மாதிரி இருக்க. ஏய் இல்லடா, சும்மா சொன்னேன். கொஞ்சம் வாய் மூடிட்டு வரியா? மச்சான் நீ உள்ள போடா, நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன். அந்த பொண்ணு யார் தெரியுமா? எங்க டேடியோட ஃப்ரெண்டோட பொண்ணு. எங்க டேடி கிட்ட மட்டும் அவ சொன்னான்னு வச்சுக்கோ, அவனை நீ என்ன அவன் தெரியும்ல. ஐயோ வேணாண்டா. ரூபி, ஆஃப்டர் லஞ்ச் மீட்டிங் இருக்குமா? ஸ்டாஃப்க்கு எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணு, மீட்டிங் அட்டன் பண்ணியே ஆகணும்னு சொல்லுங்க, ஓகேவா?
ஆ ஓகே சார், நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் சார்.
ம் okay. Good morning sir. Good morning. Good morning. Good morning sir. Good morning. டேய் மஞ்ச மண்டையா, கஸ்டமரை பார்க்காத வேலையை பாடுறா. Okay sir. டேய் கொஞ்சம் சைலண்டா வாடா. டேய் மச்சான், இவன் நிஜமாவே அந்த பொண்ணு தான்டா சைட் அடிச்சிட்டு இருக்கான். நான் சொன்னது கூட ரிப்ளை எப்படி வருது பாத்தியா? டேய் நில்றா ஒரு நிமிஷம். டேய் சைலண்டா வாடா. வாவ், செமையா இருக்கு. டேய் கார்த்திக், நீ ரொம்ப லக்கிடா. ஏன் அப்படி சொல்ற? ஆமா, உங்க அப்பா உனக்காக இவ்ளோ சேர்த்து வச்சிருக்காருல. இது எனக்கு மட்டும் இல்லடா, என் தம்பிக்கும் சேர்த்துதான். இருக்கட்டும்டா, இருந்தாலும் உங்க அப்பா பாரு எவ்வளோ பண்ணியிருக்காரு. எங்க அப்பனும் இருக்கானே. இந்த மாதிரி லைஃப் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? இந்த மாதிரி லைஃப் கிடைக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இதுல எவ்வளோ வலி இருக்குன்னு. ரொம்ப கஷ்டம்டா, ஃப்ரீயாலாம் இருக்கவே முடியாது. இதுல என்னடா கஷ்டம் உனக்கு?
டேய், நம்ம வயசுக்கெல்லாம் ஜாலியாக இருக்கணும்டா. இன்னும் போக போக எவ்வளவோ இருக்கு. ஆனால் என் தலையெழுத்த பாரு, இந்த சின்ன வயசுலயே இதெல்லாம் சுமக்க வேண்டியது இருக்கு. டேய், மனசாட்சியோட தான் பேசுறியா? அவன் அவன் எதுவுமே இல்லாமல் ரோட்ல இருக்கான், ஒரு வேலையும் இல்லாமல். உனக்கு என்னடான்னா சொந்த கடை இருக்கு, அதுலயே உங்க அப்பா கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறாரு. நீ என்னடானா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? எல்லாம் ஓகே தான்டா, ஆனா இதெல்லாம் பாத்துக்கிற வயசு கூட எனக்கு இல்லை தெரியுமா? உங்க அப்பாவுக்கு அடுத்தது எல்லாமே உனக்கு தான். அதனால இப்போதுல இருந்தே நீ கத்துக்கோ பிஸ்னஸ் பத்தி. எனக்கு இப்போ இங்க வந்ததே பிடிக்கலடா. டைம் வேற 10 ஆக போகுது. அந்த பொண்ணு காலேஜ் போயிருப்பால. ஓ, நீ அதை நினைச்சிட்டு தான் இங்க வந்தது பிடிக்கலன்னு சொல்றியோ? அப்படியெல்லாம் இல்லடா, எனக்கு இந்த ஒர்க் பிடிக்கல. இவ்வளோ சீக்கிரமா இதெல்லாம் ஏத்துக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லைல்ல. டேய், லைஃப்ல செட்டில் ஆகணும்னா இதெல்லாம் ஒரு அனுபவ பாடம். இது எல்லாத்தையும் நம்ம கத்துக்கணும். அப்பா அம்மாவுக்கு வயசாயிடுச்சுன்னா அவங்க எப்படி வந்து பார்த்துப்பாங்க? அதுக்கப்புறம் நீங்க தானே. அவர் சின்னதுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்காருன்றது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அப்போ அதெல்லாம் காப்பாற்ற வேண்டியது உங்களோட கடமை தானேடா. அதுக்கு தானேடா உங்களை படிக்க வச்சிருக்காரு. எல்லாம் புரியுதுடா எனக்கு. இருந்தாலும் என் மனசுல ஒரு ஓரமாக இதை ஏற்றுக்க முடியல. அது ஏன் ஏற்றுக்க முடியல எனக்கு தெரியும். அந்த பொண்ணுக்கு எலெக்ஷன் வரைக்கும் லீவு காலேஜ். ஏய் மச்சான், நிஜமாவா சொல்ற? ஆமாண்டா, எலெக்ஷன் இருக்கிறதுனால எல்லாருக்குமே லீவு தானே. அவளும் லீவ்ல வீட்டில் தான் இருக்கா. நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. என்ன, உங்க அப்பா 2 நாளைக்கு தானே பார்த்துக்க சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறமா அவளை பார்த்துக்கலாம். சரிடா, ஓகே ஓகே.
மதுமா, மதுமா எழுந்துருமா.
ம்.
மதுமா எழுந்துருமா.
என்னம்மா தூக்கமா வருதுமா, சொல்லு.
மது எழுந்துருமா.
அம்மா என்னம்மா, இன்னைக்கு காலேஜ் லீவுமா, கொஞ்ச நேரம் தூங்க விடுமா.
ஏண்டி காலேஜ் லீவுன்னு எனக்கு தெரியும், எழுந்துரு கொஞ்சம்.
என்னன்னு சொல்லுமா ஃபர்ஸ்ட்டு.
எழுந்துருமா சொல்கிறேன்.
எழுந்துட்டம்மா, இப்பயாச்சும் சொல்லு.
மது, நாளைக்கு எலெக்ஷன்லம்மா, அதனால அப்பாவுக்கு நாளைக்கு லீவு. நாளைக்கு லீவுன்றதுனால இன்னைக்கு சீக்கிரமாக வர சொல்லியிருக்காங்களாம்மா. அப்பா மதியம் லஞ்சுக்கு கூட வரமாட்டாராம்மா. அதனால தான் கொஞ்சம் குழம்பு மட்டும் வச்சு கொடுத்துறியா மது அப்பாக்கு?
என்னம்மா குழம்பு வைக்கணும்?
மது, நீ சிக்கன் குழம்பு நல்லா செய்வல, அதனால தான் அப்பா சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காரு. உன்னை தான் குழம்பு வைக்க சொன்னார், அதனால தான்மா எழுப்புனேன்.
அப்பாவுக்கு தானே, சரிம்மா நான் வச்சு தரேன். ஆனால் எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு தரியா?
சரிம்மா, நீ போய் ப்ரஷ் பண்ணிட்டு வா, நான் காஃபி போட்டு ரெடியாக வைக்கிறேன்.
ஆ சரிம்மா.
டேய், என்னை எதுக்குடா இங்க கூட்டிட்டு வந்த? டேய் கார்த்திக், உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்டா. என்னடா சொல்லு சீக்கிரம். ஆஃபீஸ் வேற கிளம்பணும், டாடி திட்டுவாரு. ஆஃபீஸ்க்கு கண்டிப்பா போலாம்டா, அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கோ. என்னடா சொல்லி தொலையேன். மச்சான், உன் ஆளோட ஃபோன் நம்பர் நான் கண்டுபிடிச்சிட்டேன். டேய், உண்மையாவா சொல்ற? ஆமாண்டா, நான் கண்டுபிடிச்சிட்டேன். எப்படிடா? எப்படியோ கண்டுபிடிச்சேன். சரி, கால் பண்ணி பேசலாமா? என்னடா பேசுறது, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கே. சும்மா ஏதாவது பேச்சு கொடு அப்படின்ற. ஆ ஆமா, சரி, அப்ப நீயே ஸ்டார்ட் பண்ணி வை, நான் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
என்னை மாட்டி விடுறதுல இருடா. உனக்கெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்து கஷ்டப்படுறேன் பாரு, என்ன சொல்லணும். டேய் சும்மா கோச்சுக்காதடா, எனக்காக பண்றா ப்ளீஸ். பண்றேன், பண்ணி தொலைறேன்.
மது.
ஆ சொல்லுடி வரு.
மது, அம்மா எங்க?
அம்மா அப்பாக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக போயிருக்காங்கடி.
அப்படியா, சரி சரி. என்ன மது, படிச்சுட்டு இருக்கியா?
ஆ ஆமாண்டி.
நாளைக்கும் லீவ் தானே, படிக்கலாம்ல. ஏன் சாட்டர்டே சண்டேவும் லீவ் இருக்கு, இன்னைக்கே உட்காந்து மொத்தமாக படிச்சுட்டு இருக்க?
அது இல்லடி, சாட்டர்டே சண்டே எப்பவுமே டிவி பார்க்கறதுலே போயிடும். நாளைக்கு படிக்கலான்னு பார்த்தா நாளைக்கு எலெக்ஷனில் ஓட்டு போட போகணும். நம்ம போனால் எப்படியும் மதியம் ஆகிடும். வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்தாலே ஈவினிங் ஆகிடும்டி. அதுக்கு தான் இப்பயே உட்காந்து முடிஞ்ச அளவுக்கு படிச்சுட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி மது. மது, உன் ஃபோன் தானே அடிக்குது?
ஆமாண்டி, கொஞ்சம் என் ஃபோன் எடுத்துட்டு வாயேன்.
எங்கே இருக்குடி?
ஹாலில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, நான் எடுத்துகிட்டு வரேன் இரு.
ஏய் வரு, அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போடு.
ஆ சரிடி.
ஹலோ
ஹலோ, யாரு? ஹலோ
டேய் மச்சான், இது மது வாய்ஸ் இல்லடா.
ஹலோ ஹலோ
ஐயோ என்னடா சொல்ற? வேற யாரோ எடுத்திருக்காங்க. பேசு பேசு, திடீர்னு கட் பண்ணா சந்தேகம் வரும்.
ஹலோ ஹலோ
சரிடா. ஹலோ
ஹலோ, எவ்வளோ நேரங்க கத்திட்டே இருக்கிறது? உங்களுக்கு யார் வேணும்?
ஹலோ, மது இருக்காங்களா?
இருக்காங்க. நீங்கள் யார்? உங்கள் பேர் என்ன?
ஐயோ திடீர்னு இப்படி பேரை கேக்குறாங்களே.
கேட்டுட்டு இருக்கேன்ல, உங்கள் பேர் என்ன?
என் பேரு முனியாண்டிங்க.
என்னது முனியாண்டியா?
ஆமாங்க. மது இல்லையாங்க?
ஒரு நிமிஷம். ஏய் மது, உனக்கு முனியாண்டின்னு யாரையாச்சும் தெரியுமா?
அப்படிலாம் யாரும் எனக்கு தெரியாதுடி.
ஏய் மச்சான், என் மது தாண்டா சிரிக்கிறா. வாயை மூடி சும்மா இருடா. இங்க மாட்டிட்டு ஒருத்தன் தவிச்சிட்டு இருக்கான், ஏழு சிரிக்கிறான்றான்.
ஹலோ, அவங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க.
ஏங்க எனக்கு அவங்களுக்கு தெரியுங்க, அவங்களுக்கு என்ன தெரியாது.
யோ, அவளுக்கு தான் தெரியலன்னு சொல்கிறல, என்னையா பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்க?
ஏங்க என்னங்க திட்டுறீங்க?
திட்டனா? மாவனை நேரில் வா, அப்போ தெரியும். இங்கே பாருடா, ஒழுங்கு மரியாதையே சொல்ல, யார் நீ?
அதான் சொன்னலங்க முனியாண்டின்னு.
இங்கே பாரு, நீ பொய் சொல்கிற, அதை கூட தெரியாத முட்டாளா நான் இருப்பேன்னு நினச்சியா? மாவனை ஒழுங்கு மரியாதையாக ஃபோனை வச்சுட்டு போயிடு. இதுக்கு மேலே இந்த நம்பருக்கு கால் பண்ண கொன்னுடுவேன் பார்த்துக்கோ.
என்னடா சிரிக்கிற?
டேய் மாங்கா மண்டையா, ஃபோனை விற்கிறியா இல்லை?
ஐயோ மேடம், நான் போனை வச்சிடுறேன். ராங் நம்பர் தெரியாம நான் போட்டேன்னு நினைக்கிறேன்.
அது எப்படிடா தெரியாம போட்டுருவ? அவ்வளோ முட்டாளா நீ? ஏன் உனக்கு கண்ணு தெரியாது? மவனை இனிமே இந்த நம்பர் கால் பண்ண உன்னை போலீஸ்ல பிடிச்சி குத்துருவேன், ஜாக்கிரதை.
ஐயோ மேடம், ஜென்மத்துக்கும் இந்த நம்பருக்கு கால் பண்ணவே மாட்டேன். சாரி, மன்னிச்சிருங்க மேடம்.
டேய், இன்னும் நீ ஃபோனை வைக்கலையா? வேடா ஃபோனை.
நல்லா பேசின வரு.
பின்ன ஃபோனை போட்டு கடுப்பு ஏற்றிட்டு இருக்கான். நான் ஏதோ நல்ல மூடில் இருந்தேன், அதான் இதோட விட்டேன். இல்லைன்னா அவன் என் கையில் மாட்டி செத்துருப்பான். ஆமாம் மது, இப்போ ஃபோன் பண்ணவன் யாருன்னு உனக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி இந்த வாய்ஸ் எங்கேயாவது கேட்டிருக்கியா?
இல்லை வரு, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எனக்கு கால்லாம் வந்ததில்லை. ஏதோ ராங் காலாக இருக்கும்னு நினைக்கிறேன், விடு.
ராங் காலா? ராங் கால் பண்ணவன் மதுன்னு பேரோடவா கேட்பான்? இல்லை, இது ஏதோ தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காங்க. கண்டுபிடிக்கிறேன். மவனை மாட்டினு வச்சுக்கேன், அப்போ இருக்கும் உனக்கு.